வணக்கம். கென்யாவில் உள்ள Mount Longonot எரிமலைய பத்தி நீங்க அனுப்புன குறிப்புகள் ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு.
ஆமா.
அதாவது ஒரு காலத்துல நெருப்பையும் சாம்பலையும் கக்கின ஒரு எரிமலை, அதோட பள்ளம் இன்னைக்கு எப்படி ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ற ஒரு பசுமையான இடமா மாறுச்சுங்கிற கேள்விதான் மனசுல ஓடிட்டே இருக்கு.
நிச்சயமா. பொதுவா எரிமலை பள்ளம்னு சொன்னாலே நமக்கு என்ன தோணும்? வெறும் பாறையும் சாம்பலும்.
ஆமா, ஒரு உயிரற்ற இடம் மாதிரி.
அதேதான். ஆனா லொங்கோனோட்டோட கதை முற்றிலும் வேற. அந்த உயரமான சுவர்களுக்குள்ள ஒரு தனி உலகமே இயங்கிட்டு இருக்கு.
இது எப்படி சாத்தியம்ங்கிறது தான் இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய புதிர்.
ஆமா.
சரி, உங்க குறிப்புகள்ல இந்த இடம் ஒரு தனி சொர்க்கம்னு சொல்லப்பட்டிருக்கு. சேட்டலைட் படங்கள்ல பார்த்தா கூட அந்த வித்தியாசம் அப்பட்டமா தெரியுது.
ஆமா, தெளிவா தெரியும்.
பள்ளத்துக்குள்ள நல்ல அடர் பச்சை நிறம், ஆனா வெளியில ஒரே வறண்ட பழுப்பு நிற நிலம். இந்த நம்ப முடியாத மாற்றத்துக்கு முதல் காரணம் என்ன?
முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம் அந்த எரிமலை பள்ளத்தோட அமைப்பு தான். ஒரு கிண்ணம் மாதிரி.
ஓஹோ.
அதோட உயரமான செங்குத்தான சுவர்கள் ஒரு இயற்கையான கோட்டை மாதிரி செயல்படுது.
கோட்டை மாதிரியா?
ஆமா. இதனால வெளியில இருக்கிற கடுமையான வெப்பம், வறண்ட காத்து இதெல்லாம் அந்த பள்ளத்துக்குள்ள பெருசா பாதிக்கிறது இல்ல. அது அந்த இடத்துக்குன்னு ஒரு தனி நுண் காலநிலைய, அதாவது ஒரு மைக்ரோ கிளைமேட்டே உருவாக்குது.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா கென்யாவோட அந்த பகுதியே பொதுவா ரொம்ப வெப்பமான பகுதி தானே?
ஆமா.
அப்போ அந்த உயரமான சுவர்கள் மட்டும் எப்படி ஒரு முழுமையான கவசமா செயல்பட முடியும்? எப்படி அந்த சூடான காத்த தடுக்குது?
நல்ல கேள்வி. இதை இப்படி பார்க்கலாம். அந்த பகுதிகளில் வீசுற காத்து ரொம்ப வறண்டதாவும் சூடானதாவும் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அந்த அனல் காத்து திறந்த வெளியில வீசும்போது நிலத்துல இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஈரப்பதத்தையும் உறிஞ்சிடும். ஆனா லோங்கோனோட்டு பள்ளத்துல அந்த செங்குத்தான சுவர்கள் இந்த வறண்ட காத்த மேலேயே தடுத்து திருப்பி அனுப்பிடுது. அது பள்ளத்துக்குள்ள இறங்கவே இறங்காது.
சரி சரி, புரியுது.
அதே மாதிரி சூரியனோட நேரடி கதிர்கள் கூட நாள் முழுக்க பள்ளத்தோட தரையில படாது. இந்த சுவர்கள் நிழல் கொடுக்கும். இதனால வெப்பம் கட்டுப்படுத்தப்பட்டு மிக முக்கியமா ஈரப்பதம் வெளியேறாம பாதுகாக்கப்படுது.
அப்போ இந்த ஈரப்பலன்னா அடுத்த கட்ட மாற்றத்துக்கான திறவுகோல்.
மிகச்சரியா சொன்னீங்க.
சரி, உங்க குறிப்புகள் எரிமலை வெடிப்புகள் நிலத்தை வளமாக்கும்னு சொல்லுது. எரிமலை சாம்பல் ஒரு நல்ல உரம் மாதிரி தான்.
ஆமா.
ஆனா அந்த சாம்பல் பள்ளத்துக்கு வெளியேயும் பரவிதானே இருந்திருக்கும். அப்போ வெளியேயும் நிலம் வளமா இருக்கணுமே. ஏன் இந்த பெரிய வித்தியாசம்?
நீங்க கேட்டது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. இதுதான் லோங்கோனோட்டோட மைய ரகசியமே.
ஓ.
நீங்க சொல்றது சரிதான். எரிமலை சாம்பல் உள்ளேயும் வெளியேயும் இருந்துச்சு. அதுல பொட்டாசியம், பாஸ்பரஸ் மாதிரி தாதுக்கள் நிறையவே இருக்கு. ஆனா பள்ளத்துக்குள்ள இருந்த அந்த பாதுகாக்கப்பட்ட ஈரப்பதம் ஒரு அதிசயத்தையே செஞ்சது.
அது என்ன அதிசயம்? அந்த ஈரப்பதம் எப்படி மண்ணோட தன்மைய மாத்துச்சு?
பாருங்க, பாறைகள் மெதுவா உடைஞ்சு மண்ணாகிறதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷங்கள் ஆகும். ஆனா இங்கே தான் ஈரப்பதம் ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி வேலை செய்யுது.
எப்படி?
பள்ளத்துக்குள்ள ஈரப்பதம் அதிகமா இருந்ததால தாவரங்களோட வேர்கள் வந்து பாறைகளோட இடுக்குகள்ல ரொம்ப ஈஸியா நுழைஞ்சிடுச்சு. ஈரமான பாறைகளை உடைக்கிறது சுலபம் தானே?
ஆமா ஆமா.
வேர்கள் வளர வளர அதுங்க பாறைகளை உடைச்சு நொறுக்கி மணலா மாத்த ஆரம்பிச்சது. அப்படி மணலா மாறும்போது பாறைக்குள்ள சிக்கியிருந்த எல்லா சத்துக்களும் மண்ணுல கலந்துடுச்சு.
ஓஹோ.
ஆனா பள்ளத்துக்கு வெளியில கடுமையான காத்தும் வெப்பமும் இருந்ததால ஈரப்பதம் இல்ல. அதனால அங்க இருந்த பாறைகளை வேர்களால உடைக்க முடியல.
அப்போ சத்துக்கள் எல்லாம் பாறைகள்லயே சிறைப்பட்டு இருந்துடுச்சு.
அதேதான். இதுதான் இந்த பெரிய வித்தியாசத்துக்கு காரணம்.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இது ஒரு தன்னாலேயே இயங்குற ஒரு இயந்திரம் மாதிரி இருக்கு. ஈரப்பதம் மண்ணை உருவாக்குது, மண் மரத்தை வளர்க்குது.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
அந்த மரங்களே மறுபடியும் ஈரப்பதத்தை உருவாக்குது. இந்த சுழற்சி ஒரு தடவை ஆரம்பிச்சா நிறுத்தவே முடியாதா?
ஆமா, இத ஒன்றை ஒன்று வலுப்படுத்தும் வளையம்னு சொல்லுவாங்க. இந்த சுழற்சி தான் பள்ளத்துக்கு வெளியே வெறும் புதர்கள் மட்டும் இருக்க உள்ள வானுயர்ந்த மரங்கள் கொண்ட ஒரு அடர்ந்த காடே உருவாக காரணம்.
சரி, இந்த தனித்துவமான மண்ணால ஒரு அடர்ந்த காடு உருவாகியிருக்கு. ஒரு காடு உருவானா அடுத்ததா விலங்குகள் வருவதுதானே நியதி?
நிச்சயமா.
உங்க குறிப்புகள்ல மான்கள், காட்டெருமைகள் பத்தியெல்லாம் இருந்துச்சு. அந்த காடு அவற்றுக்கு எப்படிப்பட்ட ஒரு வீடா இருக்கு?
இத ரெண்டு கோணங்கள்ல பார்க்கணும். ஒன்னு உணவு.
சரி.
பள்ளத்துக்குள்ள இருக்கிற அந்த அடர்ந்த காடு வந்து எண்ணிலடங்கா இலைகள், பழங்கள்னு தாவர உண்ணிகளுக்கு ஒரு முடிவே இல்லாத உணவுச்சாலை மாதிரி. மான்கள், காட்டெருமைகள், வரிக்குதிரைகள் எல்லாத்துக்கும் தேவையான உணவு அங்க எப்பவுமே கிடைக்குது.
இரண்டாவது நன்மை பாதுகாப்புன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். ஆனா சிங்கம், சிறுத்தை மாதிரி வேட்டையாடும் விலங்குகள் அங்க இல்லையா?
இருக்கு, ஆனா ரொம்ப ரொம்ப கம்மி. கென்யாவோட மத்த சமவெளி பகுதிகளோட ஒப்பிடும்போது இங்க விலங்குகளுக்கு ஒரு இயற்கையான கோட்டை இருக்கு.
அந்த உயரமான மலைகள் தான்.
ஆமா, கிட்டத்தட்ட 800 மீட்டர் செங்குத்தான அந்த மலைகளை தாண்டி பெரிய வேட்டையாடும் விலங்குகள் அவ்வளவு எளிதா உள்ள நுழைய முடியாது. அப்படியே நுழைஞ்சாலும் அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இரைய துரத்தி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்போ இது தாவர உண்ணிகளுக்கு ஒரு சொர்க்கம் மாதிரி.
ஆமா, ஒரு பாதுகாப்பான புகலிடம். அதனாலதான் பல உயிரினங்கள் இந்த இடத்த தங்களோட நிரந்தர வீடா தேர்ந்தெடுத்திருக்கு. பாதுகாப்புன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கேள்வி வருது. மனிதர்களோட நடமாட்டம் அங்க எப்படி? இது ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியா?
இது கென்யா வனவிலங்கு சேவையால நிர்வகிக்கப்படுற ஒரு தேசிய பூங்கா. அதனால வேட்டையாடுதல் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா மலையேற்றத்துக்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுறாங்க. இருந்தாலும் அந்த செங்குத்தான சரிவுகள்ல இறங்கி பள்ளத்தோட மையப்பகுதிக்கு போறது ரொம்ப கஷ்டம்.
அதனால மனிதர்களோட தாக்கம் அங்க குறைவா இருக்கு.
ஆமா, அதுவும் அந்த சூழல் பாதுகாக்கப்பட ஒரு முக்கிய காரணம்.
உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு வரி என்னை ரொம்ப கவர்ந்துச்சு.
சொல்லுங்க.
இந்த பள்ளத்தாக்கை கடந்து போகும் மேகங்கள் தமக்கான மரியாதையை இந்த பகுதிக்கு செலுத்தி விட்டுதான் போகும்னு இருந்துச்சு. கேக்க ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி அறிவியல் என்ன?
இது ஒரு அழகான உருவகம். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் இன்னும் அற்புதமானது.
ஓ, அப்படியா?
அதிக அளவு தண்ணிய ஆவியாக்கி வளிமண்டலத்துக்கு அனுப்பும்.
டிரான்ஸ்பிரேஷன், நீராவி போக்கு. சரி.
ஆமா, அந்த பள்ளத்துக்குள்ள இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மரங்கள் சேர்ந்து ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணியை ஆவியாக்கினா என்ன ஆகும்? அந்த பள்ளத்துக்கு மேல இருக்கிற காத்துல ஈரப்பதம் ரொம்ப அதிகமாயிடும்.
ஓ, அப்போ ஏற்கனவே காத்துல இருக்கிற அந்த ஈரப்பதம் மேல போற மேகங்களை ஈர்க்குதா?
இருக்குதுன்னு சொல்றதை விட அதோட இணையுதுன்னு சொல்லலாம். அந்த பகுதியை கடந்து போற மேகங்கள் ஏற்கனவே அங்க காத்துல இருக்கிற அதிக ஈரப்பதத்தால இன்னும் பெருசாகி குளிர்ச்சி அடைந்து அதேதான்.
மழையா பொழிஞ்சிடும்.
எளிமையா சொல்லணும்னா அந்த காடு தனக்கான மழையை தானே உருவாக்கிக்குது.
அடேங்கப்பா, நம்பவே முடியல.
இதனாலதான் ஆப்பிரிக்காவோட மத்த பகுதிகள் சில சமயம் வறட்சியால பாதிக்கப்பட்டாலும் இந்த லொங்கனோட் பள்ளம் மட்டும் எப்பவுமே பசுமையா செழிப்பா இருக்கு.
அப்போ இது ஒரு தன்னிறைவான சூழல் மண்டலம், தன்னைத்தானே பராமரிச்சுக்கிற ஓர் அமைப்பு.
எக்ஸாக்ட்லி, ஒரு செல்ஃப் சஸ்டைனிங் ஈகோசிஸ்டம்.
காடே தனக்கு வேண்டிய மழைய வரவழைச்சுக்குதுங்கிறது ஏதோ அறிவியல் புனைக்கதை மாதிரி இருக்கு.
இல்லவே இல்ல, இது புனைக்கதை இல்ல, தூய்மையான அறிவியல். இது நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தையும் கத்துக் கொடுக்குது.
என்ன பாடம்?
நாம காடுகளை அழிக்கும்போது வெறும் மரங்களை மட்டும் அழிக்கிறது இல்ல, அந்த பகுதியோட மழைக்கான ஆதாரத்தையும் சேர்த்தே அழிக்கிறோம். ஒவ்வொரு காடும் ஒரு முழுமையான காலநிலை இயந்திரம். லாங்கனாட் பள்ளம் இதுக்கு ஒரு மிகச்சிறந்த வாழும் உதாரணம்.
ஒரு காடு ஒரு காலநிலை இயந்திரம். இது ஒரு சக்தி வாய்ந்த கருத்து. அப்போ நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு பார்த்தா ஒரு சங்கிலி தொடர் மாதிரி தெரியுது.
ஆமா.
எரிமலை பள்ளத்தோட உயரமான சுவர்கள், அதனால பாதுகாக்கப்பட்ட ஈரப்பதம், அந்த ஈரப்பதத்தால உருவான வளமான மண், அந்த மண்ணுல வளர்ந்த அடர்ந்த காடு, அந்த காட்டுல வாழ்ற விலங்குகள், கடைசியா அந்த காடே உருவாக்குற மழை.
மிகச்சரிய தொகுத்தீங்க.
இதெல்லாமே ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு இல்லையா?
நிச்சயமா. இது ஒரு முழுமையான வட்டம். ஓர் அழிவிலிருந்து ஒரு புதிய உருவாக்கம். ஒவ்வொன்றும் மத்ததை சார்ந்து ஒன்ன ஒன்னு வலுப்படுத்தி ஒரு செழிப்பான தன்னிறைவான சூழலை அங்க உருவாக்கியிருக்கு.
இயற்கையோட மீள் உருவாக்க சக்திக்கு இது ஒரு அற்புதமான சான்று. அப்படியானால் ஒரு காலத்தில் அழிவின் சின்னமாக இருந்த ஒரு எரிமலை பள்ளம் ஒரு சுயமாக இயங்கும் சொர்க்கமாக மாற முடியும்.
சரிதான். இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இயற்கையோட அழிவு சக்திகள்னு நாம பார்க்கிற நிகழ்வுகள், அதாவது எரிமலை வெடிப்பு மாதிரி, குறுகிய காலத்துல பேரழிவா தெரிஞ்சாலும் நீண்ட கால அடிப்படையில உயிரினங்களோட வளர்ச்சிக்கு எப்படிப்பட்ட எதிர்பாராத வாய்ப்புகளை உருவாக்குதுன்னு நீங்க சிந்திக்கணும்.
ஆமா, அது உண்மைதான்.
இன்னைக்கு நாம தரிசு நிலங்கள்னு பார்க்கிற பகுதிகள் எதிர்காலத்துல எந்த மாதிரியான வளமான உயிரோட்டம் உள்ள சூழல்களா மாறக்கூடும். காலம், புவியியல் மற்றும் உயிர் இந்த மூணு இணையும் போது சாத்தியமில்லாததுன்னு எதுவுமே இல்ல.